துன்பங்கள் நம்மை நெருங்காமல் இருக்க வேண்டுமானால் அந்த துன்பம் ஏற்படுகின்ற உண்மை காரணத்தை உணர்ந்து அவற்றின் மீதுள்ள பற்றை விலகினால் துன்பம் விட்டு விலகும். நமக்கு எது மேல அதிக பற்று இருக்குது, எதனால நமக்கு துன்பம் வருது, இதை நாம விரிவா அலசினோம் அப்படின்னா நமக்கான துன்பம் எங்கிருந்து வருது, எதனால வருதுன்னு நாம எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். அதை நாம புறக்கணிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை இன்பமயமாகும். அடுத்த குறள் பாருங்க. ஆசை, அறியாமை, வெறுப்பு. அது அவரோட பாணியில காமம், வெகுளி, மயக்கம். அது இன்னொரு முறையில விருப்பு, வெறுப்பு, அறியாமை. இதுல எப்படி வேணா நாம எடுத்துக்கலாம். இவற்றிற்கு இடம் தராத மனிதர்களின் துன்பம் தானாகவே அழிந்துவிடும். அவங்களுக்கு துன்பமே வராது, அப்படியே வந்தாலும் அது தானாக அழிந்துவிடும். மறுபடியும் சொல்றேன், ஆசை, அறியாமை, வெறுப்பு, இந்த மூணுத்தையும் நாம மனசிலிருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக அமையும் என்பது வள்ளுவரின் வாக்கு.